உயர்வினை தரப்போது. உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைக்கி உயர்வினை தரும். கடன் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் இப்போ ஃபினிஷ் பண்ணி வருவீங்க. மொத்தமே கட கட கடன் இது வரைக்கும் உயர்ந்து க கீழ்மட்டத்துக்கு போனீங்களா, இனிமேல் தாழ் உயர்மட்டத்துக்கு செல்றதுக்கான காலம் உறுதியாயிடுச்சு. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து குருவோட பார்வை வாங்குறதால கம்யூனிகேஷன் கிடைக்கும். உயர்ந்த இந்த டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாத்துலேயும் செய்வீங்க. கம்பெனி திறப்பீங்க, டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு முதல் கொண்டு எல்லாருக்குமே. மகரம் இனி ஒளிரக்கூடிய காலமே, ஒளிந்து வாழக்கூடிய காலம் இல்லை. பிரிவினில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விட்டு விடுவது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். உங்களை கண்டாவே இப்போ கர்ஜிக்கும் தன்மை உடையவர்களாக நீங்கள் மாறுவீங்க. மது சமாச்சாரத்துக்கு போகாதீங்க, பெண் சமாச்சாரத்துக்கு போகாதீங்க. அதில் எதில் போய் நீங்கள் ஈடுபடலாம்னு நினைக்கிறீங்களோ அதில் எல்லாத்துலேயும் பெரிய லெவலில் கொண்டு வந்து சேர்த்துவார். அவருடைய அமைப்பே எதை சாற்றுகிறீர்களோ அதை அவர் அதை போல் மாற்றி விடுவார். உயர்வினை விஷயங்களாக நீங்கள் அவர் மேலே தொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வினை தரக்கூடிய விஷயத்துக்கு உங்களை உயர்வாக அவர் எடுத்து செல்வார். அதனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் செல்வங்கள் சேரும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், ஓட்ட முதலீடு எல்லாமே திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலம் வந்துடும். ரொம்ப நாளாக கொடுத்துட்டு ஐயா தரமில்லை, எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டு இருக்காங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சொத்து பிரச்சனையாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட்ட நிலப்பிரச்சனைகள், இந்த வீடு வண்டி வாகனங்கள் எதுவுமே வாங்க முடியல, எதுவுமே இல்லை சுவாமி, நான் ஏதோ வாழ்க்கை தர வாழ்வாதாரத்தை வாங்கிட்டு இருக்கேன்னா இனி அந்த தடையெல்லாம் விலகிவிடும். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நடைபெறக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு பெயர்ச்சி நடைபெறுது. ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுது, அது வேறு விஷயம். பகவான் நம்மளுக்கு ராகு பகவானுடைய அமைப்பை வைத்து எவ்வாறு இருக்குது விரிவாக்கமாக பார்க்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மூன்றாம் இடத்துல இருந்தார், இப்போ இரண்டாம் இடத்துக்கு வரார். செல்வத்தை வாரி வழங்க வரக்கூடிய காலம் என்றே நீங்கள் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி வரும் காலம் சுகம் என்பதை முதல்ல நாம் நல்லதை சொல்லி ஆரம்பிக்கணுமா? எதை செய்தாலும் நமக்கு நல்லதை சொல்லி தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு மேற்கான முகவரில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் நம்மளுக்கு மேலே தேவர்கள்லாம் இருக்காங்க, நம்மளுக்கு மேலே இறைவன்லாம் இருக்கான். சதாஸ்து என்ற வார்த்தை நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்கறதுக்கு ரெடி. நல்லா இருப்பீங்கன்னு நினச்சா நல்லா இருப்பீங்க. நல்லதே நடக்கும் என்று எடுத்துக்கொண்டால் நல்லதான் நடக்க போகுது. நம் வாழ்வில் இருளில் இருந்த வந்த மகர ராசிகார் அனைவரும் மீட்டெடுக்கிறதுக்கான காலம் இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி இரண்டாம் இடத்துல வரும். சுவாமி, இது கால சர்ப தோஷம் அல்லவா? இருக்கத்தான் செய்யும். அதை நன்மை பெறக்கூடிய அமைப்பாக பகவானுடைய பார்வையால் அது புனிதமடைந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைக்க போகிறார். செல்வத்தை வாரி வழங்க போகிறார். இல்லாதவருக்கு உதவி செய்யுங்க. இந்த நேரத்தில் எல்லாமும் சரியாக இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் எல்லாருக்கும் இல்லாதவருக்கு உதவி செய்யும் போது நம்மளுக்கு நேரம் சரியில்லாத காலம் நம்மளை தூக்கி நிற்க வைக்கும். இதுதான் உண்மை கதை, இதுதான் உண்மை தத்துவம். ஒரு பிஸ்னஸ் நடத்தின தலைகீழ போட்டு புரட்டி போட்டுச்சு, இதெல்லாம் நடந்து போச்சு, கடன் வாங்கிட்டேன், இதை மீட்டு கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
வேலைக்கு ஆட்கள் வரல, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே தடை தடை என்றே இருந்ததையா. இந்த தடையெல்லாம் விலகுமானா கண்டிப்பாக விலகும். வேலையாட்கள் கண்டிப்பாக வருவாங்க. வெளியாட்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயத்தை கிடைக்க போகுது, வருமானத்தை கிடைக்க போகுது, செல்வங்கள் சேரப்போகுது, உயர்வினை தரக்கூடிய பதவிகள் வரப்போகுது. ராகு உங்களுக்கு உயர்வினை தரக்கூடிய இடத்துல ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்து சதயம் என்று சொல்லக்கூடிய சொந்த நட்சத்திரத்தில் ஆட்கொண்டு சுயமாக இருந்து சொந்த வீட்டில் நாம் என்ன இருந்து அதிகாரம் பண்ணோமோ அந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்க போகிறாரு. உயர்வினை தரப்போது உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைக்கி உயர்வினை தரும். கடன் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் இப்போ ஃபினிஷ் பண்ணி வருவீங்க. மொத்தமே கட கட கடன் இது வரைக்கும் உயர்ந்து க கீழ்மட்டத்துக்கு போனீங்களா, இனிமேல் தாழ் உயர்மட்டத்துக்கு செல்றதுக்கான காலம் உறுதியாயிடுச்சு. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து குருவோட பார்வை வாங்குறதால கம்யூனிகேஷன் கிடைக்கும். உயர்ந்த இந்த டிரான்ஸ்போர்ட், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாத்துலேயும் செய்வீங்க. கம்பெனி திறப்பீங்க, டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு முதல் கொண்டு எல்லாருக்குமே. மகரம் இனி ஒளிரக்கூடிய காலமே, ஒளிந்து வாழக்கூடிய காலம் இல்லை. பிரிவினில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விட்டு விடுவதும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். உங்களை கண்டாவே இப்போ கர்ஜிக்கும் தன்மை உடையவர்களாக நீங்கள் மாறுவீங்க. ஆறில் குருக்கு பரவாயில்ல, அவர் இருந்தால் இருந்துட்டு போட்டோம். அவர் விரையாதிபதி தான், மூன்றாம் அதிபதி தான், அதனால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட வேண்டிய காலம். இந்த காதல் சமாச்சாரம் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா. பெண்களால் சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதை மட்டும் கவனத்தை எடுத்துங்க. அவங்க மூளை மோகத்தில் நீங்கள் ஆட்கொள்ளாதீங்க. ஏன்னா இவர் ராகுவுடைய தன்மை எது பிரம்மாண்டமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அது பிரம்மாண்டத்தை கொடுத்துரும். வேலையில் போய் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா வேலையில் பெரிய லெவலில் வந்துடுவீங்க. பிஸ்னஸில் பெரிய லெவலில் போடணும், நாம் பெரிய பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ணணும், நிறைய ச எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அந்த அளவுக்கு கொண்டு வருவார். அதில் எந்த விதமான தடையை என்ன இருக்குதோ அதை உயர்வினை காட்டுவார். மாயா ஜாலத்தை காட்டுவார். அதில் பெரிய லெவலில் பிரம்மாண்டத்தை கொடுப்பார். உச்ச புகழை தொடு. அரசியலில் போகிறீங்களா பெரிய லெவலில் வரும். கல்வியில் போகிறீங்களா பெரிய உயர்நிலை கல்விக்கு வந்துருவீங்க. இந்த மாதிரி எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறீங்களோ அதில் பெரிய லெவலில் வந்துடுவீங்க. மது சமாச்சாரத்துக்கு போகாதீங்க, பெண் சமாச்சாரத்துக்கு போகாதீங்க. அதில் எதில் போய் நீங்கள் ஈடுபடலாம்னு நினைக்கிறீங்களோ அதில் எல்லாத்துலேயும் பெரிய லெவலில் கொண்டு வந்து சேர்த்துருவார். அவருடைய அமைப்பே எதை சாற்றுகிறீர்களோ அதை அவர் அதை போல் மாற்றி விடுவார். உயர்வினை விஷயங்களாக நீங்கள் அவர் மேலே தொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வினை தரக்கூடிய விஷயத்துக்கு உங்களை உயர்வாக அவர் எடுத்து செல்வார். அதனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் செல்வங்கள் சேரும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், ஓட்ட முதலீடு எல்லாமே திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலம் வந்துடும். ரொம்ப நாளாக கொடுத்துட்டு ஐயா தரமில்லை, எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டு இருக்காங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சொத்து பிரச்சனையாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட்ட நிலப்பிரச்சனைகள், இந்த வீடு வண்டி வாகனங்கள் எதுவுமே வாங்க முடியல, எதுவுமே இல்லை சுவாமி, நான் ஏதோ வாழ்க்கை தர வாழ்வாதாரத்தை வாங்கிட்டு இருக்கேன்னா இனி அந்த தடையெல்லாம் விலகிவிடும்.
ஒரு பொறுப்பாளராக மகர ராசிக்காரங்க இனிமேல் வாழ போகிறாங்க. பெரிய கட்சி தலைவனாக வரப்போகிறீங்க. ஒரு பெரிய லெவலில் கட்சியில் போஸ்டிங் கிடைக்கிறது, ஒரு கௌரவ போஸ்டிங் கிடைக்கிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையும் எல்லாமே நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த மகரத்துக்கு இரண்டாம் இடத்துல வருகின்ற ராகுவுடைய பெயர்ச்சி. அதுவும் இந்த நேரத்தில் பம்பர் லாப்பர் மாதிரி பகவானுடைய பார்வை அங்கே பாக்கிய பார்வை விழுத்தால தடையில்லாத அமைப்புகள் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். தடையில்லாத வேலை தாங்க விடுங்க. ஒரே வார்த்தை, தடை என்பது இனிமேல் கிடையாது. தொடர்ச்சியாக உங்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான அமைப்பு தான். ப்ராப்ளம் எவ்வளோ இருந்ததோ அவ்வளோ ப்ராப்ளமும் மைனஸ் ஆகிடும். குடும்பத்தில் நிறைய ப்ராப்ளம் உங்களை சந்திச்சாங்கன்னா அந்த ப்ராப்ளம் தரக்கூடிய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் தலையிட்டு அந்த ப்ராப்ளத்தை தீர்த்து வைப்பீங்க. இந்த ப்ராப்ளமான விஷயங்கள் எல்லாம் இனி உங்களை கண்டு அஞ்சக்கூடிய காலம். எதிரிகள் உங்களை கண்டாவே அஞ்சு ஓடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் மகர ராசிக்கு ஏற்பட போகுது. சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்தில் நடைபெறும். ரெண்டு என்பது குடும்பம் அல்லவா? கடன் நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாம் ரெண்டு தான். சுகம் என்பது சொன்னாலும் ரெண்டு தான். குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு, கல்வி தாரம், கல்வி அமைப்பு எல்லாமே இனிமேல் உயர்ந்து காணப்படும். இன்னொரு இடத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷன் ஆகி போகக்கூடிய காலம் வந்துடும். ஐயா இப்போ கீழ்மட்டத்தில் தான் வேலை செஞ்சுருப்பீங்க, இப்போ ப்ரொமோஷன் ஆகி வெளியில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். உயர்ந்த இடத்துல நீங்கள் இருக்கிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். ஐயா வீட்டில் கீழே இருந்தீங்கன்னா மேல் மாடியில் குடியேறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு சார். கண்டிப்பாக இன்னொரு பில்டிங் கட்டி குடியேறிடுவீங்க. அந்த மாதிரி உயர்வனை தரக்கூடிய அமைப்புகள் இந்த மகர ராசிக்கு ஏற்பட போது. உயர்ந்த நோக்கத்தோடு உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும், செல்வங்கள் அதிகரிக்கும். இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதுவே பெரிய உங்களுக்கு பெரிய வளர்ச்சி தருகின்ற அமைப்பு. மேலும் மேலும் எதுக்காக சொல்கிறேன்னா, நாம் இருக்கும்போது அடுத்தவருக்கு உதவி செய்து விட்டால் நாம் இல்லாதப்போ குரு பகவானுடைய பார்வையோ டைமிங் சரியில்லை, இந்த மாதிரி நேரத்தில் தர்மம் தலை காக்கும். நாம் செய்த தர்மங்கள் அனைத்தும் நம்மளை தலை காத்து நிற்க வைக்கும். நேரடியாக பார்வையாக இறைவன் நாம் என்னென்ன செஞ்சோமோ அப்போ கேரம் சரியில்லாதப்போ அப்போ உயர்த்தி கொடுப்பார், நல்ல காலத்தை ஏற்படுத்தி தருவார். அதுக்கு தான் இந்த வார்த்தை கூட சொல்கிறேன். இப்போ கிடைக்க போது தர்மத்தை செய்யுங்க, நல்ல உயர்வாக வாழுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருவண்ணாமலையை வழிபட வழிபட அண்ணாமலையாருடைய கிரிவலம் வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நன்மை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்லதே நடக்கையா. நன்றி, வணக்கம்.